வி. மைக்கேல் கொலினின் பரசுராம பூமி ஓர் அதிர்ச்சி வைத்தியம். எழுதியவர் அருட்பணி பெனி யே.ச. குரல் வடிவம் கானா மோகனதாசன். வி. மைக்கேல் கொலின் ஈழத்து தமிழ் இலக்கிய பரப்பில் நன்கு அறியப்பட்ட ஓர் எழுத்தாளர். கிழக்கு மாகாணத்தில் முத்திரை பதித்த ஓர் படைப்பாளி, கவிஞர், நாவலாசிரியர், சிறுகதை எழுத்தாளர், வெளியீட்டாளர், பத்திரிகையாளர், சிற்றிதழ் ஆசிரியர் என பன்முக ஆளுமை கொண்டவர். அவரது கவிதை தொகுதிகளின் வடிவமைப்பை பார்த்து வியந்து போயிருக்கின்றேன். மட்டக்களப்பிற்கு போகும் போதெல்லாம் அவரை சந்திக்க வேண்டும் என எண்ணியிருந்தேன். அந்த எண்ணம் கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி மட்டக்களப்பில் சார்ல்ஸ் மண்டபத்தில் கைகூடியது. புலம்பெயர்ந்த எழுத்தாளர் கலை உலகன் எஸ் லோகநாதன் எழுதிய மனநலம் என்ற உளவியல் நூலுக்கு ஆய்வுரை நிகழ்த்துவதற்காக சென்றிருந்தேன். நிகழ்ச்சி நிரலில் உளநலம் ஒரு சமூக பார்வை திரு வி. மைக்கேல் கொலின் என குறிப்பிடப்பட்டிருந்தது. பக்கத்தில் அமர்ந்திருந்த மட்டக்களப்பு வலய கல்வி அலுவலகத்தின் உதவி கல்வி பணிப்பாளர் திரு முருகுதயானந்தனிடம் மைக்கேல் கொலின் வந்திருக்கிறாரா என பேச்சு கொடுத்தேன். இவர்தான் மைக்கேல் கொலின் என அவர் பக்கத்தில் அமர்ந்திருந்தவரை சுட்டிக்காட்டினார். இப்படித்தான் எங்கள் சந்திப்பு ஆரம்பமாகியது. அடுத்த நாள் மைக்கேல் கொலின் அவர் எழுதிய சில புத்தகங்களுடன் வந்தார். அதில் பரசுராம பூமி என்ற சிறுகதை தொகுதி என் கவனத்தை ஈர்த்தது. அதற்கொரு விமர்சன குறிப்பு எழுத வேண்டும் என எண்ணினேன். அதுதான் இந்த விமர்சன குறிப்பு. இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்பு பொகவந்தலாவ ஹோலி ரோசரி பள்ளிக்கூடத்தில் கேப்போத்த சாதாரண தரம் பயின்ற காலத்தில் கற்ற கம்பராமாயணமும் மகாபாரதமும் அதற்கு பின்னால் நிகழ்ந்த வாசிப்பு அனுபவங்களும் நினைவிற்கு வந்தன. கம்பராமாயணத்தில் கம்பனின் கவித்துவத்தை கற்பதற்காக சில படலங்களை பாடமாக வைத்திருக்கலாம். ஆனால் மகாபாரதம் ஏன்? அது ஒரு மொழிபெயர்ப்பு நூல்தானே. தமிழ் படிக்கும் மாணவர்கள் புராண இதிகாசங்களை கற்று நீதி நெறிகளை பின்பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவற்றை பாடநூலாக வைத்திருக்கலாம். அந்த புராண இதிகாசங்களும் ஏனைய புனித நூல்களும் அவை சொல்லும் நீதி நெறிகளையும் தான் கொலின் பரசுராம பூமியில் கேள்விக்குட்படுத்துகின்றார். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி, கோவலன், மாதவி என உயர்தரம் பயில்கையில் கிலாகித்துக் கொண்டிருந்த போதுதான் சிந்தாமணி வாரமஞ்சரியில் சிந்தாமணி ஆரம் என்ற பகுதியில் கவிஞர் சே குணரத்தினம் எழுதிய ஒரு கட்டுரை சற்றே திகைக்க வைத்தது. அதன் தலைப்பு இதுதான்: கண்ணகியை விட்டு கோவலன் பிரிந்து செல்வதற்கு காரணம் கண்ணகியிடம் காணப்பட்ட தாம்பத்திய வீக்னஸே.
அக்கட்டுரையை படித்தவுடன், ஓஹோ, பழம்பெரும் இலக்கியங்களை புரட்டி பார்க்கலாம், மீள்வாசிப்பு செய்யலாம், புதிய விளக்கங்கள் தரலாம் என்ற புரிதல் ஏற்பட்டது. அக்கட்டுரை அடுத்தடுத்து வந்த ஞாயிறுகளில் ஒரு விவாதப் பொருளாக மாற, கவிப்பேரரசு வைரமுத்துவின் வைகறை மேகங்கள் கவிதை தொகுப்பிலிருந்து கருப்பு நிலா என்ற கவிதையை பிரசுரித்திருந்தார்கள். எதுகை மோனையுடன் சொற்சித்திரங்களாக புகுந்து விளையாடும் அக்கவிதை இன்றும் ஒப்புவிக்கும் அளவிற்கு எனக்கு மனப்பாடம் ஆகியது. அதில் வரும் கட்டில் சுகங்கான காளையவன் சென்றபோது தட்டி கேட்டிருந்தால் தவறியிருப்பானா, பெட்டி பாம்பாக பேசாதிருந்ததுதான் கட்டழகே நீ செய்த கடுங்குற்றம் முதற்குற்றம், பல்லுடைந்து போனதற்கும் பதறி தவிப்பதற்கும் எள்ளுருண்டை காரணமா. இந்த கவிதை இதிகாசங்களையும் புராணங்களையும் இலக்கியங்களையும் மீள்பரிசீலனை செய்யும் சிறு பொறியை தூண்டிவிட்டது. வைரமுத்துவின் திருத்தி எழுதிய தீர்ப்புகளை படித்த போது இயேசுவின் முன்னால் தோன்றும் ஒரு விலைமகள் பாவிகளை மன்னிப்பதாய் பரிந்துரை செய்தவன் நீதானே என்று கூறியவுடன் கர்த்தர் மறுபடியும் உயிர்க்காமல் மரித்து போனான் என்ற வரிகள் விவிலியத்தையும் மூன்றாவது கண்கொண்டு வாசிக்க தூண்டியது. இதிகாச புராணங்களை மட்டுமல்ல, வரலாற்றையும் மீள்வாசிப்பு செய்து அதை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய அவசியத்தை அமரர் இரா சிவலிங்கம் ஞாபகார்த்த நினைவு பேருரைகளின் தொகுப்பில் பேராசிரியர் சி மௌனகுரு குறிப்பிட்டுள்ளார். தமிழர் வரலாறும் பண்பாடும் என்ற கட்டுரையில் ஜெர்மனிய நாட்டு நாடகாசிரியரான பெர்டோல்ட் பிரெக்ட் எழுதிய கவிதையை தழுவி பேராசிரியர் இப்படி எழுதுகிறார். தஞ்சை ராஜராஜேஸ்வர பெருங்கோயிலை கட்டியது யார்? வரலாற்று புத்தகங்களில் உள்ளன ராஜராஜ சோழன் பெயர். அவனா சுமந்து வந்தான் கட்டட வேலைகளுக்கான கற்களை. வாசிப்பு உலகில் சஞ்சரிக்கும் ஒருவர் தான் வாசிப்பவற்றை விசாரணைக்குட்படுத்தும் போதுதான் கேள்விகளும் அதற்கான விடைகளும் புதிய புரிதல்களும் புதிய பார்வைகளும் கிட்டுகின்றன. வெகுஜன வாசகர் என்ற நிலையை கடந்து தீவிர வாசகர் தேடிப்பிடித்து படிப்பவர் என எழுத்தாளர் பரிணமிக்கும் போதுதான் இலக்கியத்தை மீள்கட்டமைத்தல் என்ற முயற்சி தோற்றம் பெறுகின்றது. மைக்கேல் கொலினின் பரசுராம பூமி அப்படி இதிகாசம், புராணம் மற்றும் புனித நூல்களின் சில சம்பவங்களை அவற்றில் சரியான நேரத்தில் முறையான கேள்விகளை தொகுத்து வாசகரை வியப்புக்குள்ளாக்கும் இலக்கிய முயற்சியாக இச்சிறுகதை தொகுப்பு அமைகின்றது.
இத்தொகுப்பில் மொத்தம் ஒன்பது கதைகள் இடம்பெறுகின்றன. இராமாயணத்திலிருந்து வரம், ராவணாபுரி, ஓர்மம் என மூன்று கதைகளும், மகாபாரதத்திலிருந்து குருசேத்திரபுரம், பரசுராம பூமி என்ற கதைகளும், பைபிளிலிருந்து புதிய ஏற்பாட்டின் எழுதப்படாத பக்கங்கள், யாரும் இங்கே தீர்ப்பிடலாம், எல்லாம் நிறைவேற்று என்ற கதைகளும், ஜாதக கதைகளிலிருந்து ஞானம் என்ற சிறுகதையும் படைத்துள்ளார். இந்நூலிற்கு கவிஞர் எஸ் பாய்வா, பேராசிரியர் சி மௌனகுரு, பேராசிரியர் அமரர் சே யோகராஜா, எழுத்தாளர் ஜிப்ரி ஹாசன் ஆகியோர் பதிப்புரை, நயவுரை என வழங்கி நூலை அணி செய்கின்றார்கள். தொன்மங்களை தொட்டு எழுதும் கொலினின் மொழிநடை வாசகரை கட்டி போடுகின்றது. அவர் ஒரு கவிஞர். கதை சொல்லும் நேர்த்தியில் கவித்துவம் ஒளிர்கின்றது. ஒவ்வொரு கதைகளின் முடிவிலும் அவர் தொடுக்கும் கடைசி வரிகள் வாசகரின் நெற்றி பொட்டில் சம்மட்டியால் அடிப்பதைப் போல் அமைகின்றது. இத்தொகுப்பை படிக்கும் ஒவ்வொருவருக்கும் தொன்மக் கதைகள் குறித்த ஒரு சில புரிதலும், சமகால உலக நடப்புகளும், குறிப்பாக தமிழ் மக்களின் அரசியலும் ஓரளவிற்கேனும் புரிந்திருந்தால்தான் நூலாசிரியர் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை விளங்கிக் கொள்ள இயலும். ஒரு குருசேத்திரத்தை, ஒரு ராவணாபுரியை, ஒரு பரசுராம பூமியை கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் இணைத்து பார்க்கும் போதுதான் கொலினின் எழுத்து தத்துவம் புரிகின்றது. சான்றாக பின்வரும் கதைகளை பார்ப்போம். புதிய குருசேத்திரம். குருசேத்திரத்தை தனது பாணியில் விவரித்துச் சொல்லும் கொலின் போரின் தொடர்ச்சியை இப்படி எழுதுகின்றார். உலக வல்லரசு முதல் தம் நலன்களை மட்டுமே முக்கியத்துவப்படுத்தும் சிறிய நாடுகள் வரை கரங்களை இணைத்து வான வீதியெங்கும் ஏவுகணை சோதனை நடத்தி கொண்டிருந்தன. புதிய நவீன ஆயுதங்களின் பரிசோதனை களமாக, காலாவதியான ஆயுதங்களின் விற்பனை தளமாக வெள்ளோட்ட பவனி முல்லை மண்ணின் மூலை முடுக்கெல்லாம் நடத்தப்பட்டு கொண்டிருந்தது. இந்த வரிகளை வாசிக்கும் போது இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் மனத்திரையில் விரிந்து அடுத்த வரிகளை வாசிக்க முடியாமல் கண்கள் அணை போடுகின்றன. அர்ச்சுனனின் பாசுபதாஸ்திரம் திசைகளை மறந்து காலங்களை கடந்து தீப்பொறிகளை கக்கியபடி வன்னிமண்ணின் மீது விழுந்து வெடித்தது. ஆக்கியதும் நானே, அழித்ததும் நானே என்ற புன்னகையுடன் தனது விஸ்வரூபத்தை காட்டி நின்ற கண்ணன் மீது எங்கிருந்தோ பறந்து வந்த கல்லொன்று தாக்க அவரது நெற்றிப்பொட்டிலிருந்து குருதி வழிந்து கொண்டிருந்தது என்று முத்தாய்ப்பு வைத்து நிறைவு செய்கின்றார். மேற்குறிப்பிட்ட கருத்தோட்டத்தை வாசித்து யோசித்து பார்க்கையில் போராளிகளை உருவாக்கியதும் நானே, அழிப்பதும் நானே என இருமாப்புடன் கொக்கரிக்கும் பாரதம் நம் மனக்கண்ணில் தெரிகிறது. இங்கு கல்லறிந்தவர் யார்?
பாதிக்கப்பட்ட மக்களா, தப்பி பிழைத்தவர்களா, கண்ணனின் கபட நாடகத்தை கண்டுணர்ந்த போராளிகளா, அல்லது போதும் உன் வேலை, இனி புறப்பட்டு விடு என விரட்டும் இராணுவமா என சிந்தனையை கிளறிவிட்டு வாசகரையும் ஒரு கூட்டு படைப்பாளியாக்குகின்றார் மைக்கேல் கொலின். பரசுராம பூமி. பரசுராம பூமி சிறுகதையிலும் முள்ளிவாய்க்கால் சம்பவத்தை நெஞ்சுருக சித்தரிக்கின்றார் கொலின். ஓலம் ஓலம் எங்கும் ஓலம் என ஒப்பாரிகளின் தேசமாக மாறிப்போகின்றது வன்னிமண். ஆனால் மோன நிலையில் துயில் கொண்டிருக்கும் பரசுராமனின் செவிகளில் அவ்வோலங்கள் ஒலிக்க அவரும் அவரது புரவியும் அசையத் தொடங்குகின்றன. யுத்த களத்தில் அவர் பங்கேற்கின்றார். கேள்விகள் அவருக்குள் வேள்வி செய்கின்றன. இது யாருடைய யுத்தம்? இது இரண்டு அரசுகள் தமக்குள் மோதுகின்றன. இதுவும் ஒரு குருசேத்திர போரின் நிகழ்ச்சியா? எனது தேசமே முன்னின்று போர் தொடுப்பதா? இது பாரத தேசத்தினதும் எனதும் சாபக்கேடா? சத்திரியர்களின் தலைமுறைகளை எனது தேசம் வெறுக்கின்றதா என்று இன்னும் பல கேள்விகள் நெஞ்சை துளைக்க அவருக்கு யுத்த களத்தில் ஞானம் கிட்டுகிறது. அவர் தனது பரசுவை எடுத்து காரி துப்பிவிட்டு தூரத்தே எறிந்தார். அது நந்திக்கடல் பெருவழியில் சங்கமமாகியது. அவரது புரவி அவரையும் சுமந்து கொண்டு வெள்ளைக்கொடி போர்த்திய உடல்களின் நடுவே பாய்ந்தோடி வன்னி காட்டுக்குள் காணாமல் போனது என்று நிறைவு செய்யும் போது நம் நெஞ்சமும் குமுறுகிறது. இராமாயணத்திலிருந்து இரண்டு கிளைக்கதைகள் மற்றும் ஜாதக கதைகளில் ஒன்று. இராமாயணத்திலிருந்து இரண்டு கிளைக்கதைகளை எடுத்து அதற்கொரு கட்டுடைப்பும், ஜாதக கதைகளிலிருந்து பிரதான கதையெடுத்து அதற்கொரு கட்டுடைப்பையும் செய்கின்றார் கொலின். வரம், ஓர்மம் என்ற இராமாயணம் சார்ந்த கதைகளையும் ஞானம் என்ற ஜாதக கதையையும் ஒரே தட்டில் வைத்து யோசிக்க தோன்றுகின்றது. இந்த மூன்று கதைகளிலும் முறையே அகலிகை, ஊர்மிளை, ஜசோதரை என்ற கதை மாந்தர்களை சித்தரிக்கும் விதமும் அவர்கள் முறையே கௌதம முனிவர், இலக்குவன் மற்றும் சித்தார்த்தன் என்ற ஆடவர்களால் கையாளப்படும் விதம், அதனால் அவர்களின் உள்ள தவிப்பு, அன்பு தேவைகள் பூர்த்தியாகாத பட்சத்தில் எரிமலையாய் குமுறும் மன அதிர்வுகள் இவற்றை கொலினின் மொழிநடையில் வாசிக்கும் போது கொலின் ஒரு ரொமான்டிக் ரைட்டராக தெரிகின்றார். இந்த மூன்று கதைகளும் ஏனைய கதைகளைப் போலவே அவற்றின் கடைசி வரிகள் வாசகரை சம்மட்டியால் அடிக்கின்றன. வரம் கதையில் அகலிகையின் அழகில் மயங்கிய அதேவேளை துறவு வாழ்க்கைக்கும் லௌகீக வாழ்க்கைக்கும் இடையே இருதலை கொள்ளி எறும்பாக சிக்கித் தவிக்கின்றார் அவளது கணவர் கௌதம மாமுனி. அகலிகையின் எழிலில் சிக்குண்ட இந்திரன் கௌதம முனியின் வேடம் பூண்டு அகலிகையை இன்புறுகிறார். இதை கேள்விப்படும் கௌதம மாமுனி அகலிகையை கல்லாக சபித்து விடுகின்றார். அயோத்திக்கு ராமர் திரும்புகையில் அவர் பாதம் பட்டு அகலிகை உயிர் பெறுகிறாள். தவறை உணர்ந்த மாமுனி அவளிடம், உனக்கு வரம் தருகின்றேன், என்ன வரம் வேண்டும் கேள். நாதா, நீங்கள் ஒருமுறை இந்திரன் வேடம் கொண்டு என்னோடு வந்து சுகித்திருக்க வேண்டும், வரம் தருகிறேன் கேள் என்ற ஆணாதிக்க திமிரோடு கேட்கும் முனிவரை சாட்டையால் அடிக்க வேறென்ன வரிகள் வேண்டும்? ஓர்மம். பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் முடித்து அயோத்திக்கு திரும்பும் ராமன், சீதை, இலக்குமனின் வருகையும் அதன் நிமித்தம் அயோத்தி காணும் திருவிழா கோலத்துடனும் கதை தொடங்குகின்றது. நகரமே ஆச்சரியமான ஓர் உலகில் மூழ்கியிருக்க அரச அந்தப்புரத்தில் ஊர்மிளை என்ற பெண் நெஞ்சின் ஓசை கண்ணீரின் வெப்பத்தால் காய்ந்து சருகாகிப் போகிறது. காரணம், அவள் இலக்குமணனின் மனைவி. ஓரிரண்டு ஆண்டுகளா சமாதானம் கொள்ள? பதினான்கு ஆண்டுகள் அல்லவா? அண்ணன் விதிவசத்தால் வனவாசம் போகின்றான், சரி. தம்பியும் ஏன் போக வேண்டும்? அதுவும் சரி. அதற்காக மனைவியிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அல்லது மனைவியின் அபிப்பிராயம் கேட்காமல், இது என்ன இல்லறம்? இது ஆண் அகம்பாவத்தின் அப்பட்டமான வெளிப்பாடல்லவா? அந்த நீண்ட வருடங்களுக்கு பின்பு நாடு திரும்பும் இலக்குமணன் கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் அவளை தொட்டு சுவைக்கப் போகும் போது இலக்குமணனை பார்த்து ஊர்மிளை சொல்கிறார், அன்பே, இந்த பதினான்கு ஆண்டுகளும் இரவும் பகலும் உங்கள் நினைப்பில் வாழ்ந்த நான் உங்களை நினைத்து தவமியற்றத் தொடங்கிவிட்டேன். இன்று நான் எதுவித ஆசா பாசங்களும் அற்ற பெண். தவமே எனது வரம். இனிமேல் நாம் இல்லற இன்பத்தில் சேர்ந்திருப்பது முடியாத காரியம். நாம் இருவருமே ஞானத்தின் உச்ச நிலையை அடைவோம். இந்த வரிகளை கேட்டு விக்கித்து நிற்பது இலக்குமணன் மட்டுமல்ல, வாசகரும் தான். ஞானம். ஞானத்தை தேடி அரண்மனை வாழ்வையும் கட்டிய மனைவியையும் விட்டுவிட்டு புறப்பட்டு போகும் சித்தார்த்தன் பனிரெண்டு மாதங்களுக்கு பின் ஊனமுற்ற மனைவியை தோளில் சுமந்து செல்லும் ஒரு பிச்சைக்காரனை வழியில் பார்க்கிறார். அவனை பின்தொடர்ந்து அவன் குடிசையை அடைகின்றான். அங்கு அந்த ஏழை குடியானவனுக்கும் சித்தார்த்தனுக்கும் நடக்கும் உரையாடல் சித்தார்த்தனுக்கு ஞானத்தை கற்றுத்தருகின்றது. ஒவ்வொரு கணவனுக்கும் மனைவிதான் போதிமரம், ஒவ்வொரு மனைவிக்கும் கணவன்தான் போதிமரம். இருவரது வாழ்க்கைதான் அவர்கள் கண்டு திளைக்கும் ஞானம் என்ற உண்மையை குடியானவன் உணர்த்த சித்தார்த்தனின் கால்கள் கபிலவஸ்துவை நோக்கி பயணிக்கத் தொடங்கியது என நிறைவு செய்கின்றார்.
ராவணாபுரி கதையிலும் ஒரு புதுமையான யுத்த களத்தை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றார் கொலின். அங்கு மாற்றானின் மனைவி மீது மையல் கொண்டு சீதையை அடையத் துடிக்கும் பத்து தலை வீரனாக ராவணன் சித்தரிக்கப்படவில்லை. சீதையை மகளாகவும் ராமனை மருமகனாகவும் வரித்து கொண்ட ஒரு பாசமிகு தந்தையாகவும் மாமனாகவும் ராவணன் சித்தரிக்கப்படுகின்றான். பைபிள் கதைகள். பைபிளிலிருந்து மூன்று அழுத்தமான சம்பவங்களை எடுத்து அதை தனது பாணியில் கதையாக படைக்கின்றார் கொலின். அவையாவன: புதிய ஏற்பாட்டின் எழுதப்படாத பக்கங்கள், யாரும் இங்கே தீர்ப்பிடலாம், எல்லாம் நிறைவேறிற்று. முதற்கதையான புதிய ஏற்பாட்டின் எழுதப்படாத பக்கங்களில் நாம் இதுவரை அறிந்திராத அல்லது சொல்லப்படாத யூதாஸ் ஸ்காரியோட்டின் மன உணர்வுகள் இயேசுவிற்கும் யூதாசுக்கும் இடையில் நடைபெறும் ஓர் ஆத்மார்த்தமான உரையாடல் மூலம் துல்லியமாக வெளிப்படுத்தப்படுகிறது. பைபிள் திருவசனங்களைப் போலவே அதிகாரம் ஒன்று இரண்டு என பிரித்து ஒவ்வொரு வசனத்திற்கும் இலக்கமிட்டு இக்கதையை நகர்த்திச் செல்கின்றார். காட்டிக் கொடுத்த கயவனாக அறியப்படும் யூதாஸ் இக்கதையின் மூலம் வாசகர்கள் மனதில் உயிர்த்தெழுகிறார். வரலாற்றில் மறைந்து போன பக்கங்களாக இவற்றைக் கொள்ளலாம். தன்னை காட்டிக் கொடுக்க இயேசுவே தூண்டுகிறார். யூதாஸ், கவலைப்படாதே, இயேசுவை காட்டிக் கொடுத்தவன் என்ற இழிப்பெயர் உனக்கு என் பொருட்டு ஏற்பட்டாலும் எம் மக்களுக்காய் நீ பெற்ற இந்த இழிப்பெயரின் காரணமாகவே சரித்திரத்தின் பக்கங்களில் எனது பெயரைப் போலவே உனது பெயரும் உயிர் வாழும் என்று இயேசு சொல்வது போல் கொலின் எழுதுவது ஓர் இறையியல் சிந்தனைக்கு வித்திடுகின்றது. யாரும் இங்கே தீர்ப்பிடலாம் கதையில் பாலியல் தொழில் செய்து பிடிபட்ட பெண்ணை கல்லால் எறிந்து கொலை செய்ய வேண்டுமென யூதர்கள் துரத்துவதும் இயேசு அவர்களுடன் வாதிடுவதும் சொல்லப்படுகிறது. வழக்கம் போல இக்கதையிலும் இறுதி வரிகள் நமக்கு அதிர்ச்சியை தருகின்றன. குற்றம் சாட்டுபவர்கள் அவ்விடத்தை விட்டு அகல எங்கிருந்தோ எறியப்படும் இரண்டு கற்கள் அப்பெண்ணின் நெற்றிப்பொட்டையும் இயேசுவின் கபாலத்தையும் பதம் பார்க்கிறது. கற்களை எறிந்து தீர்ப்பிட தயாராகிக் கொண்டிருந்தவர்கள் யாரென்றால், கல்தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்தோன்றிய மூத்த குடிகளில் ஒரு சிலர் என நிறைவு செய்கையில் ஒவ்வொரு தமிழரின் நெற்றிப்பொட்டிலும் கல்லறிவது மாதிரி தெரிகிறது. நிறைவாக எல்லாம் நிறைவேறிற்று என்ற கதையில் இயேசுவின் சிலுவை மரண சம்பவத்தை எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது என்ற பகவத்கீதை வாசகத்துடன் தொடங்கி எல்லாம் நிறைவேறிற்று என்று இயேசு தலை சாய்ந்து உயிர் துறப்பதை தனது பாணியில் வெளிக்கொணர்கின்றார். பொதுவாக பெரிய வெள்ளிக்கிழமை அன்று புனித யோவான் நற்செய்தியிலிருந்து இயேசுவின் பாடுகள் மரணம் குறித்து மிக உருக்கமாக ஒரு நீண்ட விவரிப்பு ஆலயங்களில் வாசிக்கப்படும். இக்கதையை படிக்கும் போது அந்த ஆன்மீக அனுபவத்திற்குள் நுழைய முடிகின்றது. மேலும் இத்தொகுப்பில் பார்வைகள் பதிவுகள் என்ற தலைப்பில் மூவரின் மன அதிர்வுகள் பதிவு செய்யப்படுகின்றன. மொத்தத்தில் வரலாற்று நூல்களை மீள்வாசிப்பிற்குட்படுத்தி புதிய கோணத்தில் புராண இதிகாசங்கள் மற்றும் வேதாகம கதைகளில் அதிகம் பேசப்படாத பாத்திரங்களை மீட்டுருவாக்கம் செய்வது வரவேற்கத்தக்க முயற்சியாக மைக்கேல் கொலின் செய்துள்ளார். அவரது பேனாவிலிருந்து மேலும் பல அரிய முயற்சிகள் இப்படி வெளிவரட்டும்.